ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி எட்டு. கொஷின் பாருங்க, என்ன கேட்டுக்கிறோம்? ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு அறுபது சதுர சென்டிமீட்டர் மற்றும் அதன் மூலை விட்டம் எட்டு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டத்தை காண்க. ஒரு மூலை விட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க, ரெண்டாவது மூலை விட்டம் நம்ம கண்டுபிடிக்கணும். பரப்பளவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது இது ஒரு சாய் சதுரம் படம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. மொத்தமாக பரப்பளவுனா இது மொத்தமாக வரும் அறுபது சதுர சென்டிமீட்டர் மொத்தமாக இது சேர்த்து. அதுக்கப்புறம் ஒரு மூலை விட்டம் சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு மூலை விட்டம், இது எட்டு சென்டிமீட்டர். இந்த மூலை விட்டம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது டி டூ, புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. மூலை விட்டங்கள், மூலை விட்டங்கள் D one is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டு சென்டிமீட்டர். டி டூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பரப்பளவு சொல்லியிருக்காங்களா? அப்போ சாய் சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு is equal to அறுபது சதுர சென்டிமீட்டர். சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன் பெருக்கல் D two is equal to அறுபது. அப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன் எந்த எட்டு பெருக்கல் டி டூ தெரியாது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும், அறுபது. அப்போது இதை பாருங்கள், இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போது நாலு பெருக்கல் D two is equal to அறுபது. இப்போ D two is equal to இங்கே நாலு பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ நாலு. அப்போ ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ரெண்டு மீறும் இருபது, ஐ நாள் இருபதுன்னு வரும். அப்போது D two is equal to பதினஞ்சு சென்டிமீட்டர். அப்போது மூலை விட்டம் ரெண்டாவது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது தேர்ஃபோர் மற்றொரு மற்றொரு மூலை விட்டத்தின் நீளம் பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி எட்டு முடிஞ்சிச்சு.